தாழ்ச்சியாக ஜெபிப்பது என்பதில் அர்த்தம் இருக்கிறது, அதில் தான் உயர்வும் இருக்கிறது, அந்த ஜெபம்தான் கேட்கப்படுகிறது என்று இந்த நாளில் நமக்கு திருச்சபை உணர்த்துவதாக பார்க்கிறோம். குரியாக்கோஸ் என்ற ஒரு புனிதர் இருந்தார். அந்த புனிதர் ஆண்டவருடைய பாதத்தில் எப்போதெல்லாம் ஜெபிக்க வருகிறாரோ அவர் இவ்வாறு ஜெபிப்பதாக அவரை பற்றிய வரலாறு கூறுகிறது. ஆண்டவர் பாதம் வந்த உடனடியாக, ஆண்டவரே, ஊதாரி மகன் உம்மை தேடி வந்திருக்கிறேன், நீர் கொடுத்த தகுதி, நீர் கொடுத்த தூய்மை எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவரே ஒரு ஊதாரி மகனை போல உம் பாதம் வந்து நிற்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து வந்து நிற்கிறேன் ஆண்டவரே, என் மீது இரக்கமாயிரும் என்று அவர் ஜெபிப்பாரா. பாருங்க, ஒரு ஒரு புனிதர் ஜெபிக்கிற எந்த நேரம் எந்த சூழ்நிலையில் வந்தாலும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மூன்று முறை திவ்ய நற்கருணை முன்பாக வந்து அவர் ஜெபித்தாலும் கூட இதே வார்த்தையைத்தான் முதலில் சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு புனிதர் எவ்வளவு தாழ்ச்சியான ஒரு இதயம் கொண்டவராக இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். ஆண்டவர் பாதத்தில் தாழ்ச்சியாக ஜெபிப்பது என்பது நம்மை உயர்த்துகிறது, நம் ஜெபம் கேட்கப்படுகிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வாசிக்கப்படுகிற நற்செய்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருவர் ஜெபிக்கச் செல்கிறார்கள் என்று உவமையாக சொல்கிறார். பரிசேயர், வரி தண்டுபவர். பரிசேயர் ஜெபிக்கிற போது, ஆண்டவரே, இந்த கொள்ளையர்களைப் போல, நேர்மையற்றவர்களைப் போல, வரி தண்டுபவர்களைப் போல இல்லாதது பற்றி நான் நன்றி கூறுகிறேன் என்று ஆண்டவருக்கு முன்பாக பெருமை பாராட்டுகிறார். பெருமை எப்பொழுது நம் உள்ளத்திற்குள் வருகிறதோ அப்பொழுது அந்த ஜெபத்தில் அர்த்தம் இல்லாமல் போகிறது. அந்த ஜெபத்தில் ஒருபோதும் அர்த்தம் இல்லை. ஆனால் வரி தண்டுபவன் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வந்த, ஆண்டவரே, நான் பாவி, என் மீது இரக்கமாயிரும் என்று மிகவும் தாழ்ச்சியான ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து கூட ஆண்டவரை அண்ணாந்து ஏறெடுத்து கூட பார்க்காது மார்பில் அடித்துக் கொண்டு, ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரக்கமாயிரும் என்று ஜெபிக்கின்றார். எந்த ஜெபம் கேட்கப்படுகிறது? ஆண்டவர் சொல்கிறார், இவர் இருவரில் வரி தண்டுபவரே ஆண்டவருக்கு ஏற்புடையவராகிறார் என்று ஆண்டவர் பதில் கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவில் ஏற்புடைய ஜெபமாக நமது ஜெபம் இருக்க வேண்டும் என்றால் நாமும் மிகவும் தாழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு நமது ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். இதைத்தான் இன்று வாசிக்கப்படுகிற முதல் வாசகம் சீராக்கின் ஞான புத்தகம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து இறை வார்த்தை பதினேழு சொல்கிறது, தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் என்பது முகில்களை ஊடுருவி செல்லும், அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. பாருங்களேன், அப்ப நம்மை தாழ்ச்சியோடு ஒப்புக் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஜெபமும் அது முகில்களை ஆண்டவரை நோக்கி ஊடுருவி செல்கிறது, ஆண்டவரை நோக்கி செல்கிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.